என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான விஷயத்தை தான் பார்க்க போறோம், லஞ்சம். டெய்லி பேப்பரை திறந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லஞ்சம் வாங்கிய விஓஓ கைது, லஞ்சம் வாங்கிய தாசில்தார் கைது, ஆர்டிஓ கைது, சர்வேயர் கைது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூஞ்ச மூடிக்கிட்ட போட்டோவோட நியூஸை பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல மட்டும் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு கேஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல எத்தனை கேஸு கோர்ட் ஹியரிங்க்கு வந்திருக்கு, எத்தனை கேஸ்ல தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு பர்சன்ட் கூட கோர்ட் ஹியரிங்க்கு வந்திருக்காது. அதுல தண்டனை எவ்வளவு பேர் பெற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? Point zero zero one percent கூட கிடையாது. ஏன்? அதுக்கு யார் காரணம்? அரசியல்வாதிகளா, அரசாங்கமா? ரெண்டு பேரும் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு பத்தொன்பது மற்றும் பதினேழு ஏ, அதனாலையும் அரசாங்க அதிகாரிகள் ஈஸியா தப்பிச்சிடுறாங்க. இதை பத்தி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்? ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா ஒவ்வொரு கட்சியும் என்ன சொல்றாங்க, ஊழல் இல்லாத அரசாங்கத்தை, லஞ்சம் லாவண்யம் இல்லாத அரசாங்கத்தை நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் மார்த்தட்டிக்கிறாங்க. ஆனா ரியாலிட்டியில கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு அரசு அதிகாரி கைது செய்யப்படுகிறார், எஃப்ஐஆர் போடப்படுது. ஆனா அந்த கேஸ் கோர்ட் ஹியரிங்க்கு வருதான்னா வர்றதில்லை. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த அதிகாரி கெத்தா திமிரா அதே பொறுப்புல வேற ஒரு இடத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. பழையபடியே அரசாங்கத்தின் உதவியுடன், அரசியல்வாதிகள் உதவியுடன், சட்டத்தின் துணையுடன். இது எப்படி சாத்தியமாகுது? அதுக்கு காரணம் ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பிரிவு பத்தொன்பது மற்றும் பதினேழு பயன்படுத்தி ஒவ்வொரு அரசு அதிகாரிகளும் ஈஸியா தப்பிச்சிடுறாங்க. அப்போ செக்ஷன் பதினேழு ஏ மற்றும் செக்ஷன் பத்தொன்பது ஊழலை தடுப்பதற்கா அல்லது அரசு ஊழியர்களை காப்பாற்றுவதற்கா? வாங்க பார்க்கலாம். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். முதல்ல ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு என்றால் என்ன, பிரிவு பத்தொன்பது மற்றும் பதினேழு ஏ என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போதான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும். முதல்ல ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எப்போ உருவாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கே செந்தானம் அவர்கள் தலைமையில ஒரு குழு அமைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அவர்களோட ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அரசு ஊழியர்கள் செய்யும் குற்றங்களுக்கு தண்டனை வழங்கும் ஊழல் தடுப்பு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்துல செக்ஷன் பதினொன்னு, செக்ஷன் பதிமூணு, செக்ஷன் பதினாலு, செக்ஷன் பத்தொன்பது மற்றும் பதினேழு ஏ முக்கியமானது. இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது செக்ஷன் பதினாலு, பத்தொன்பது மற்றும் பதினேழு ஏ. பதினாலுங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஒரு அரசு அதிகாரி மீண்டும் மீண்டும் தவறு செய்து தண்டிக்கப்பட்டால் அவருக்கு எந்த மாதிரி தண்டனை வழங்கப்பட வேண்டும்னு செக்ஷன் ஃபோர்டீன் சொல்லுது. அது இப்போ நமக்கு தேவையில்லை. நமக்கு இப்போ தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த வீடியோல நாம பார்க்க போறது செக்ஷன் பத்தொன்பது மற்றும் பதினேழு ஏ. இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குற்றவியல் நடைமுறை பற்றி நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது நீங்க இப்போ ஒரு கேஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய ப்ரொசீஜர் என்னன்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் இப்போ நான் சொல்ல போறது உங்களுக்கு ஈஸியா புரியும். இப்போ நீங்க வந்து ஒரு திருட்டு கேஸோ இல்லை ஒருத்தர் மேல உங்களை மிரட்டுறாரு, அவரு மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போவீங்க. அதுவே லஞ்சத்துக்காக ஒருத்தர்கிட்ட கேஸ் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு, அங்க போய் கேஸ் கொடுப்பீங்க. இப்போ நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு கேஸ் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கேஸ் கொடுப்பீங்க. உடனே அங்க இருக்கிற எஸ்ஐயோ அல்லது இன்ஸ்பெக்டரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த கேஸை பார்த்துட்டு விசாரணைக்கு நீங்க யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களோ அவங்கள போலீஸ் ஸ்டேஷன் வர வைப்பாரு. அப்படி இல்லைன்னா அவரே நேர்ல போய் விசாரணை செய்வார். விசாரணை செஞ்சு குற்றம் இருக்கிறதுக்கான ஆதாரம் இருந்துச்சுன்னா அவர் எஃப்ஐஆர் போடுவார். அந்த குற்றம் கைது செய்யக்கூடிய குற்றமா, கைது செய்ய வே தேவையில்லாத குற்றமா அப்படின்னு முடிவு பண்ணி, கைது செய்ய வேண்டிய குற்றமா இருந்தா அவரை கைது செய்து எஃப்ஐஆர் போட்டு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட சப்மிட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுவாரு. அதுவே கைது செய்ய தேவையில்லாத குற்றமா இருந்துச்சுன்னா எஃப்ஐஆர் போட்டு சொந்த ஜாமீன்ல அவரை அனுப்பிட்டு சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணி கோர்ட்ல சப்மிட் பண்ணுவாங்க. கோர்ட்ல ஹியரிங் வரும். கோர்ட்ல ஹியரிங் வந்த பிறகு கோர்ட் விசாரிச்சு தண்டனை வழங்கும். இதுதான் குற்றவியல் நடைமுறை. அதுவே லஞ்ச வழக்கா இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போவீங்க. ஒருத்தர் லஞ்சம் கேட்டார், ஒரு அதிகாரி லஞ்சம் கேட்டார் அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கேஸ் கொடுத்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுவாங்கன்னா, ரசாயனம் தடவிய ரூபா நோட்டை உங்ககிட்ட கொடுத்து இதை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க போய் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் கையால வாங்கினார்னா அவருடைய கைரேகை அந்த ரசாயனம் பட்ட நோட்ல இருக்கும். கையும் களவுமா லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுவாங்கன்னா மறைஞ்சிருந்து அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு எஃப்ஐஆர் போடுவாங்க. அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணணும், கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும். ஆனா சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடியும் கோர்ட்டுக்கு சப்மிட் பண்றதுக்கு முன்னாடியும் இங்கதான் செக்ஷன் நைன்டீன் வேலை செய்யுது. கைது செய்து எஃப்ஐஆர் மட்டும்தான் போட முடியும். அவரை அந்த கேஸை கோர்ட்டுக்கு கொண்டு வரணும்னா, சார்ஜ் ஷீட் ப்ரிப்பேர் பண்ணி கோர்ட்டுக்கு கொண்டு வரணும்னா செக்ஷன் நைன்டீன் பிரகாரம் அரசாங்கத்தினுடைய அனுமதி தேவை. இல்லைன்னா அது கோர்ட்டு கேஸே வராது. ஒருத்தர் தைரியமா லஞ்சம் வாங்குறாருன்னா அவருக்காக மட்டும் வாங்குவாரா? அவருக்கு மட்டும் வாங்க மாட்டார். அவருக்கு மேல இருக்கிறவருக்கு, அவரை விட மேல இருக்கிறவருக்கு சேர்த்து தான் வாங்குவாங்க. அப்போ மேல இருக்கிறவங்களுடைய ஆசையோட அரவணைப்போட தான் அவர் லஞ்சம் வாங்குவார் இல்லையா? அப்போ யாரோட ஆசையோட அவர் லஞ்சம் வாங்குறாரோ அவர் எப்படி இவருடைய கேஸை கோர்ட்டுக்கு வர்றதுக்கு அனுமதி கொடுப்பாரு? அனுமதி கொடுக்க மாட்டார். அப்போ அனுமதி கொடுக்கலையேன்னா என்ன நடக்கும்? ஒரு குறிப்பிட்ட காலம் அவர் சஸ்பென்ஷன்ல இருப்பார். அதுக்கப்புறம் பழையபடி கெத்தா திமிரா அகங்காரத்தோட வேற ஒரு இடத்துல அதே போஸ்ட்ல இல்லைன்னா அதை விட அதிகமான போஸ்ட்ல போய் உக்காந்துக்கிட்டு அவர் முன்னாடி என்ன செஞ்சாரோ அதே வேலையை திருப்பி செய்ய போறாரு. இதுதான் ரியாலிட்டியில நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஃபேஸுங்க. இன்னொரு ஃபேஸும் இருக்கு. அது என்னன்னா, இது வந்து ஊழல் அதிகாரிகள், அதாவது லஞ்சம் வாங்குற அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்களே, அவருங்க வேற விதமா பழி வாங்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு அரசாங்கத்தையோ அல்லது அரசியல்வாதிகளையோ சொல்றதை கேட்காம நேர்மையா அவங்க ஒரு கடமையை செஞ்சாங்கன்னா அவங்கள பழி வாங்குறதுக்கு இந்த அரசியல்வாதிகளும் அரசாங்கமும் என்ன பண்றாங்கன்னா, அவர் மேல பொய்யான ஊழல் குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. பொய்யான ஊழல் காட்டை சுமத்தின உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை அரெஸ்ட் பண்றாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டதால அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க. செக்ஷன் நைன்டீன் பிரகாரம் அரசாங்க அனுமதி பெறணும் இல்லையா? அரசாங்கம் அனுமதி தராது. ஏன்னா அரசாங்கம் அனுமதி தந்தா இவர் நேர்மையானவர் அப்படிங்கிறத கோர்ட்ல நிரூபிச்சிடுவார். கோர்ட்ல நிரூபிச்சிட்டாருன்னா இந்த கேஸு ஒண்ணும் இல்லாம போயிடும். அவங்களோட இன்டென்ஷன் என்ன? நேர்மையான அதிகாரிகளை பழிவாங்கணும், அவரை மென்டலா டிஸ்டர்ப் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணா உடனே என்ன ஆகும்? பேப்பர்ல வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்துடுச்சு, லைவ்லேயே வந்துடுது, பிளாஷ் நியூஸா வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் மென்டலி டிஸ்டர்ப் ஆவார். மென்டலி டிஸ்டர்ப் ஆவார்னா அவருக்கு என்ன சாய்ஸ் இருக்கு? ஒண்ணு கண்டுக்காம போயிடணும், இல்லைன்னா அந்த வேலையை விட்டு போயிடணும், அப்படி இல்லைன்னா அவரும் லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருவார். நேர்மைங்கிறது கேள்விக்குறியாயிடும். நேர்மையா இருந்தா பழி வாங்கப்படுவோம்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இதுதான் அவங்களுக்கு தேவை. ஸோ இது ஒரு மற்றொரு பகுதி. அதனால ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிஜேபி அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, நேர்மையான அதிகாரிகளை பாதுகாக்கணும், அதே மாதிரி நேர்மையான அதிகாரிகள் தவறான வழிக்கு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஊழல் தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பிரிவு செக்ஷன் பதினேழு ஏ அப்படின்னு ஒண்ணு அமெண்ட்மெண்ட் பண்ணாங்க. அந்த பதினேழு ஏ அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அதிகாரி மேல பாலிசி டிசிஷன் ஒரு அதிகாரி எடுக்கிறாரு, அவர் மேல லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டு வந்தா அரசாங்கத்தின் அனுமதி பெற்ற பிறகுதான் விசாரணையே ஸ்டார்ட் பண்ணணும். விசாரணை ஸ்டார்ட் பண்ண பிறகுதானே எஃப்ஐஆர் போட முடியும். எஃப்ஐஆர் போட்டாதான் சார்ஜ் ஷீட் போட முடியும், சார்ஜ் ஷீட் போட்டாதான் கோர்ட்டுக்கு கொண்டு போக முடியும். ஆனால் இந்த செவன்டீன் ஏ என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு அதிகாரி மேல் ஊழல் குற்றச்சாட்டு வந்தால் விசாரணை பண்ணுவதற்கு முன்னால் அரசாங்கத்தின் அனுமதி பெறணும் அப்படின்னு இந்த செவன்டீன் ஏ சொல்லுது. அதே செவன்டீன் ஏ இன்னொன்னும் சொல்லுது, கையும் களவுமாக பிடிக்கப்பட்டால் Trap Case, அதாவது ரசாயனம் தடவிய பணத்தை எடுத்துட்டு போய் கொடுத்து கையும் களவுமாக ஒரு அரசு அதிகாரி பிடிக்கப்பட்டால் அது இதற்கு பொருந்தாது. செக்ஷன் நைன்டீன் படி பழையபடியே கையும் களவுமாக பிடிக்கப்பட்டால் அவர் மேல நீங்க விசாரணை பண்ணலாம், எஃப்ஐஆர் போடலாம். ஆனால் சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி அரசாங்க அனுமதி பெறணும். அப்புறம் இன்னொன்னு சொல்லுது, அதுக்கான time period three to four months, அதாவது நூத்தி இருபது நாட்களுக்குள்ள அரசாங்கம் அனுமதி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா அதை ஆட்டோமேட்டிக்கா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கோர்ட்டுக்கு வருமானா அந்த இடத்துல ஒரு கேப் இருக்கு. இதை பயன்படுத்தி தான் செக்ஷன் நைன்டீன் மற்றும் செக்ஷன் செவன்டீன் ஏவை பயன்படுத்தி தான் லஞ்சம் வாங்குற ஊழல் செய்யற அதிகாரிகள் ஈஸியா அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தின் உதவியோட தப்பிச்சிடுறாங்க. இந்த செவன்டீன் ஏ அகேன்ஸ்டா ஒரு பொதுநல வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நிலுவையில் இருந்தது. அதற்கான ஜட்ஜ்மெண்ட் போன வாரம் தான் வந்தது. ரெண்டு நீதிபதிகள் கொண்ட பெஞ்ச் செவன்டீன் ஏ செல்லத்தக்கதா இல்லையா அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. ஒரு நீதிபதி திரு கே வி விஸ்வநாதன் அவர்கள் முன் அனுமதி பெறணும், ஒரு அரசு ஊழியர்கள் மேல் விசாரணை செய்யணும்னா கண்டிப்பா முன் அனுமதி பெறணும். ஆனால் அந்த முன் அனுமதி என்பது அரசாங்கத்திடமிருந்து இல்லாமல் ஒரு சுதந்திரமான அமைப்பால் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சா, அதாவது லோக்பால் அல்லது லோக் ஆயுக்தா இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு சுதந்திரமான அமைப்பால் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. இன்னொரு நீதிபதி திரு நீதிபதி திரு பி வி நாகரத்னா அவர்கள் ஆல்ரெடி செக்ஷன் நைன்டீன் இருக்கும்போது எதுக்காக செவன்டீன் ஏ, அதனால செவன்டீன் ஏ தேவையில்லை அப்படின்னு அவர் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதனால ரெண்டு பேரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்கிறதால இது தலைமை நீதிபதி பெஞ்சுக்கு மாற்றப்பட்டிருக்கு. Section seventeen A section nineteen ஒரு லீகல் ஷீல்ட் ஃபார் கரப்ஷனா, ஊழலுக்கான பாதுகாப்பு அரணா? Section seventeen A section nineteen அரசு ஊழியர்களுக்கு சேஃப்கார்டு மற்றும் ப்ரொடெக்ஷனா? அப்படிதான் தோணுது. ஏன்னா அதை வச்சுதான் பல ஊழல் அரசாங்க ஊழியர்கள் தப்பிச்சிடுறாங்க. என்னுடைய கன்சர்ன் என்னன்னா, இது மிஸ்யூஸ் ஆகாம அரசாங்கம் பார்த்துக்கணும். இந்த சட்டம் நேர்மையான ஊழியர்களை காப்பாத்துது, அது உண்மைதான். ஏன்னா பல அரசியல்வாதிகளும் அரசாங்கங்களும் நேர்மையாளர்களை பந்தாடுறாங்க இந்த கேஸை வச்சு. ரியாலிட்டியில நம்ம பார்க்க முடியுது. ஆனா இதே செக்ஷன் நைன்டீன் செக்ஷன் செவன்டீன் ஏவை வச்சு ஊழல் அதிகாரிகள் ஈஸியா தப்பிச்சிடுறாங்க. அப்போ ஒரு transparency and time bound approval மிகவும் அவசியம். ஒரு அரசு அதிகாரி மேல அனுமதி கேட்டு வந்தா ஒரு டைம் பவுண்டுக்குள்ள அனுமதி அரசாங்கம் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்கணும். அதுதான் இதுக்கு ஒரே சொல்யூஷன். நீங்க கேஸ் கொடுக்குறீங்க, அவர் கைதாகிறார், ஆனா அந்த கேஸ் கோர்ட்டுக்கே வர்றதில்லை. ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த சட்டம் இந்தியாவுக்கு தேவையா? எஸ் அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த சட்டம் பொதுமக்களுக்கு நல்லதா ஆபத்தா, இல்ல அதிகாரிகளுக்கு ஸ்பெஷலான சட்டமா? கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். மனதை அணுகுமுறையில் கவனம் செலுத்துங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும்.